உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் salem மாவட்டத்தில் வருகின்ற 15ஆம் தேதி தொடங்கப்பட்டு salem மாவட்டத்தில் 432 முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இதில் வந்து நகரப்பகுதிகளில் ஒரு 168 முகாம்களும், ஊரக பகுதிகளில் வந்து 264 முகாம்களும் நடத்தப்பட இருக்கின்றன. இதுக்காக ஒரு 1161 தன்னார்வலர்கள் 8ஆம் தேதியிலேருந்து அந்தந்த பகுதிகளுக்கே சென்று அந்த மக்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் அப்புறம் இந்த பேம்ப்ளெட் இதெல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. 15ஆம் தேதி வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்படும் இந்த திட்டம் வந்து நம்ம மாவட்டத்தில் நவம்பர் 15 வரைக்கும் நடைபெற இருக்கிறது.
இந்த முகாம்கள் என்னென்ன பணிகள் மேடம்?
இதில் நகரப்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 துறைகளை சார்ந்த ஒரு 43 சேவைகளும், ஊரக பகுதிகளை பொறுத்த மட்டும் ஒரு 15 துறைகளை சேர்ந்த ஒரு 46 சேவைகளும் கொடுக்குறதா இருக்கும்.
எவ்வளோ நாளைக்கு நடவடிக்கை மேம்? இந்த முகாம் ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் நடவடிக்கை 45.
45 தினங்களுக்குள்ள. ஆமாம்.
இந்த மாதிரி இப்போ நடக்குதுன்னு நம்ம ஏதாவது ஒளிபெருக்கும் மக்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வு முன்னாடியே சொல்லியிருக்கோமா தகவல் ஏதாவது?
இது இப்போ ஒவ்வொரு வீடாக சென்று அதான் தன்னார்வலர்கள் மூலமாக இந்த நோட்டீஸுகள், இந்த பேம்ப்ளெட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்குறோம், அப்ளிகேஷனோட சேர்த்து கொடுத்துட்ருக்குறோம். இதை தாண்டி நம்மளோட பத்திரிகை செய்திகளில் வந்து எங்கெங்கே முகாம்கள் இருக்குன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம மாவட்டத்தில் இந்த 15ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நடக்கிறதுல ஒரு மாதத்துக்கு ஒரு 120 முகாம்கள் நடைபெற உள்ளன. அந்த 120 முகாம்கள் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து எல்லா பகுதிகள்லேயும் நோட்டீசஸ் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து நம்ம அதுக்காக பெரிய பெரிய பேனர்ஸ் வச்சுருக்கிறோம்.
மேம், சோஃபார் எவ்வளோ வீடு மேம் கவர் பண்ணியிருக்காங்க?
இது வரைக்கும் ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுகின்ற அந்த முகாம்களுக்கு ஒரு 80% வீடுகள் வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க.
40.
அதுக்கு அடுத்தடுத்து 16ஆம் தேதி, 17, இப்படி ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதை முடிப்பாங்க.
இந்த தன்னார்வலர்கள் மூலியமா பேம்ப்ளெட்ஸ் விநியோகம் பண்றாங்களா வீடுகளுக்கு?
ஆமாங்க.
அது மகளிர் உரிமை சீட்டு அப்ளிகேஷன் அதோட சேர்த்து கொடுக்கறதா சொல்றாங்க. அங்க மட்டும் தான் கொடுப்பீங்களா அந்த மகளிர் உரிமை தொகைக்கான?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன்லாம் அவங்க கொண்டு வந்துட்டால் அந்த நிறைய கூட்டமாக இருக்கும், அங்கே உட்காந்து இல்லை, எல்லா இடத்துலையுமே இது கிடைக்கும்.
வேற எங்கேயும் இது கிடைக்குமா? கிடைக்கும்.
அதில் அந்த முகாம்கள் நடைபெறுகின்ற இடத்துலையும் இந்த அப்ளிகேஷன் கிடைக்கும்.
என்னென்ன சேவைகள்?
இந்த முகாம்களில் இதை சொன்ன மாதிரி ஒரு 43 சேவைகள்ங்க. ஒரு நகர்ப்புறங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 43 சேவைகள், ஒரு 13 துறைகளை சேர்ந்த சேவைகள் இருக்குது. இது ஆதிதிராவிட நலத்துறையிலேருந்து ஆரம்பித்து நம்மளுடைய எரிசக்தி, அதை எனர்ஜி டிபார்ட்மெண்ட் வரைக்கும் இருக்குது சேவைகள்.
டார்கெட்டட் பப்ளிக் எவ்வளோ பேர் இந்த முகாம்கள் ரீச் பண்ணும்?
நம்மளை பொறுத்த வரைக்குங்க ஒரு 1200லேருந்து ஒரு 1500
அவங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருவீங்களா மேடம்?
நபர்களை எதிர்பார்க்குறோம். ஆமாங்க, அக்னாலஜ்மெண்ட் கொடுப்போம். அவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம அவங்களோட எல்லா விண்ணப்பங்களும் வந்து அந்த எம்எம் சார்ந்த அந்த போர்ட்டலில் போடப்பட்டு அவங்களுக்கு உடனே அக்னாலஜ்மெண்ட் வந்துருங்க. அதுக்கப்புறம் அவங்களோட செல்ஃபோன்லேயும் SMS மூலமாகவும் தகவல், குறுந்தகவலும் அனுப்பப்படும்.
இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன எப்படி இந்த எல்லாமே ஒன்றா ஒரே இதில்?
இல்லைங்க, இதில் வந்து ஒரு 15லேருந்து 20 துறைகளை சேர்ந்தவங்க இருக்கிறதுனால இது ஒரு பெரிய முகாமாக நடத்தப்பட உள்ளதுனால ஒவ்வொருத்தவங்களும் ஸ்டால்ஸ் மூலமாக தான் ஒரு அமைப்புகள் தாங்க இருக்கும். இப்போ நமக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்தவங்கள தனியாக அவங்கள எடுத்துகிட்டு போய் அது மூலமாக அவங்களுக்கு தனியாக ஒரு மாற்றுத்திறனாளிகள்னால் அவங்க தனியாக இருப்பாங்க. இதில் மருத்துவ முகாம்களும் நடைபெற இருக்கிறது. இதில் வந்து நம்மளுடைய ஆதார் கேம்ப்ஸும் நடைபெற இருக்கிறது. அதில் காப்பீடு திட்ட முகாம்களும் நடைபெற இருக்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு இடமும் பிரிஞ்சு பிரிஞ்சு மக்கள் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு.
வாக்காளர் எலெக்ஷன் கமிஷனோட இதுவும் அது இதில் இதுவாக இருக்குமா? இந்த வாக்காளர் பேர் அதுக்கு தனியாக.
அது இல்லைங்க, அதுக்கான தேவை இருப்பின் அதையும் செய்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.